सुमनसवन्दित सुन्दरि माधवी चन्द्रसहोदरी हेममये मुनिगणवन्दित मोक्षप्रदायिनि मञ्जुलभाषिणि वेदनुते पङ्कजवासि।
ஹலோ ஆல், வணக்கம். Welcome to Vinitha's creations. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ எப்போவுமே சிரிச்சுட்டே இருங்க, ஹாப்பியாக இருங்க. Be positive and respect positivity. இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். மகாலட்சுமி பூஜை பற்றி நான் நிறைய உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் வருஷம் வருஷம் வந்துட்டு நமக்கு நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதால நிறைய பேருக்கு வந்துட்டு டவுட் இருக்கும், பண்ணலாமா வேணாமா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு நான் இந்த இயரும் வந்துட்டு இந்த மகாலட்சுமி அம்மன் பூஜை வந்துட்டு நம்ம வரலட்சுமி நோன்பு எடுப்போம் இல்லையா, அப்போ நம்ம எப்படி செய்யலாம், என்ன மாதிரி சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். பொதுவாக நான் வந்துட்டு எவ்ரி ஃப்ரைடே மகாலட்சுமி அம்மன் பூஜை ரொம்ப சிம்பிளாக அம்மன் படத்துக்கு கொஞ்சமாக ஏதாவது என்னால் பிரசாதம் செய்ய முடிஞ்சால் பிரசாதம் செஞ்சு வைப்பேன். இல்லாட்டி கொஞ்சமாக கற்கண்டு, அவல், இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை எதுவுமே இல்லாட்டி கூட நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர், இது மாதிரி ஏதாவது கொஞ்சமாவது நான் வந்துட்டு போட்டு வைப்பேன். வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். அவ்வளோதான் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவேன். கொஞ்சம் ஏதாவது பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி, இந்த மாதிரி ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில் மட்டும் கொஞ்சம் பெருசாக அம்மன் படத்தை கீழே இறக்கி வச்சு அம்மனுக்கு 108 போற்றிகள் அபிஷேகம்லாம் பண்ணி மகாலட்சுமி பூஜை நான் வந்துட்டு பண்ணிகிட்ருப்பேன். இது எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக லீஸ் வீட்டில் இருந்தேன் தெரியுமா, அப்போல்லாம் வந்துட்டு நான் அடிக்கடிக்கெலாம் அதை பண்ண மாட்டேன். பௌர்ணமியில் நான் வந்துட்டு விடாமல் பண்ணிகிட்ருந்தேன். பௌர்ணமியில் எவ்ரி மந்த்து பௌர்ணமியில் வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்குள்ளே ஒரு இது வந்துச்சு, நம்ம வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி பூஜை வெள்ளிக்கிழமையில் நம்ம பண்ணணும். அதுவும் நம்ம சொந்த வீடு வாங்கிட்டதுக்கப்புறம் நம்ம சொந்த வீட்டில் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக மகாலட்சுமி பூஜை நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு எனக்கு. அம்மா நான் பண்ணணும், எனக்கு எப்படியாச்சும் சொந்த வீடு கொடுங்க அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கிடச்சதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு இதை வார வாரம் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். சிம்பிளாக நம்ம பண்ணலாங்க. ரொம்ப அப்படியே ஆஹா ஓஹோ அப்படின்னு எல்லோரும் பண்ணுறாங்க, நம்ம அது மாதிரி வாங்கி வச்சு அது மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், Varamahalakshmi அம்மன் பூஜை எல்லோரும் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு கேட்டுட்ருக்கீங்க. சில பேர் வந்துட்டு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்ன கேட்டிங்கன்னா, ஏன் செய்யக்கூடாது? நம்ம பூஜை தானே பண்ணுறோம், இல்லை ஏதாவது மந்திரிச்சு, இல்லை ஏதாவது இந்த பில்லி சூனி அந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டில் பண்ணுறோமா? இல்லை இல்லை, பூஜை தானே பண்ணுறோம், சாமி தானே வீட்டுக்குள்ளே அழைக்கிறோம், ஏன் பண்ணக்கூடாது?
ஏன்னா நான் வந்துட்டு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், இந்த சாரீ ட்ராப்பிங் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, இல்லை Varamahalakshmi பூஜை வந்துட்டு மாமியார் சைடு இல்லை அம்மா சைடு யாராவது பண்ணியிருந்தா தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது அப்படி கிடையாது. அந்த மாதிரி நினைப்பே வைக்காதீங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் பூஜைன்றது எல்லாருக்கும் சமர்ப்பிக்கப்பட்டது. எல்லாரும் எடுத்து செய்கிற ஒரு விஷயந்தான் பூஜை. ஸோ அது யார் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் இருக்குது, என்னால் பண்ண முடியும். ஆனால் என்னென்னா நம்ம வந்துட்டு வருட வருடம் செய்யணும். அதாவது இந்த நம்ம விட்டால் கூட நம்ம தலைமுறையினர் வந்துட்டு அதை எடுத்து செய்யணும். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கணும் அந்த பூஜையை. அதனால நீங்கள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். யார் பேச்சும் இதை வந்துட்டு கேட்காதீங்க. உங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் செய்யுங்க. உங்களால் முடியும், எனக்கு வந்துட்டு எடுத்து செய்ய திராணி இருக்குது, நான் பண்ண முடியும், நான் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் பண்ணுங்கள், தாராளமாக பண்ணலாம். அது எப்படி சிம்பிளாக பண்ணுறது அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கலசம் வைக்காமல் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க, கலசம் வைக்காமல் எப்படி பண்ணலாம் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். மகாலட்சுமி தாயார் பூஜை, Varamahalakshmi அம்மன் பூஜை ரெண்டும் ஒன்று தானே? ரெண்டும் ஒன்று தான். என்னென்னா நம்ம வீக்லி வீக்லி செய்கிற பூஜையில் வந்துட்டு நம்ம நிறைய திங்ஸ்லாம் வைக்க மாட்டோம். சும்மா ஒரு பிரசாதம் வைப்போம், அவ்வளோதான். அம்மனுக்கு வந்துட்டு ஏதாவது ப்ளவுஸ் பிட்டு இது மாதிரி போட்டு வைப்போம். ஆனால் Varamahalakshmi பூஜைக்கு நம்ம தாலி செலுத்துவோம் அம்மாவுக்கு. அதாவது மஞ்சள் கயிறில் ஒரு கிழங்கு மஞ்சள் மாதிரி கட்டி நம்ம வந்துட்டு தாலி செலுத்துவோம். அதுக்கப்புறம் தாம்பூலம் கண்டிப்பாக வைக்கணும். அதில் அந்த வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பிட்டு, வளையல், இந்த மாதிரி வந்துட்டு திங்ஸ்லாம் வைப்போம். நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு ரைஸ் இல்லை ஒரு 3 ரைஸ், ஒரு 5 ரைஸ் இந்த மாதிரி ஏதாவது சாதம் கிளறிட்டு அம்மனுக்கு பிடிச்ச பிரசாதம் ஏதாவது செஞ்சு வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு குத்து விளக்குலாம் ஏற்றி தாம்பூலம் வச்சு அந்த தாம்பூலத்தை உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ நீங்கள் அத்தனை பேருக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்துட்டு Varamahalakshmi அம்மன் பூஜை பண்ணணும். பண்ண முடியும், என்னால் முடியும் அப்படின்னா நம்ம வந்துட்டு வாரம் வாரம் இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லது தான் வீட்டுக்கு. கலசம் வைக்கல, ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க அப்படின்னா முன்னாடி நாளே ஒரு சிலர் வந்துட்டு 3 நாள் பண்ணுவாங்க. வியாழக்கிழமை அம்மன் அழைப்பாங்க, வெள்ளிக்கிழமை வந்துட்டு அம்மன் ஃபுல்லாக வீட்டில் இருப்பாங்க. சனிக்கிழமை காலையில் கலசம் பிரித்து அம்மனை வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே நிவர்த்தி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு வெள்ளிக்கிழமை எல்லாமே பண்ணி விட்டுருவாங்க. அம்மனை அழைச்சி எல்லாமே வந்துட்டு அன்றைக்கே கலசம் பிரித்து எல்லாமே பண்ணி விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு கலசம் வைக்காமல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை சூஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை தான் பண்ணணும். காலைல வந்துட்டு எப்பவும் போல் வியாழக்கிழமையே வீடெல்லாம் தொடச்சி நல்லா என்ன தான் தொடச்சாலும் வெள்ளிக்கிழமை காலைல எழுந்து மஞ்சள் தண்ணி வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. அது தெளித்தாதான் நல்லா ஒரு கிளென்சிங் மெத்தட் மாதிரி நமக்கு மஞ்சள் தண்ணி கூட கொஞ்சமாக கோமியம் பச்சை கற்பூரம்லாம் சேர்த்து நம்ம வீடு வந்துட்டு ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணிடுறோம். ஓகேவா? கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலசம் வைக்கல அப்படின்னா நம்ம நோன்பு எடுக்க தேவை கிடையாது. நோம்புனா நமக்கு கயிறு கட்டுவாங்களே, கயிறு கட்டி நம்ம வந்துட்டு விரதம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது நமக்கு தேவை கிடையாது. ஸோ காலையில் எப்பவும் போல் பூஜை ரூமில் வந்துட்டு நல்லா சாமி படத்துக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு காலைல சும்மா பூஜை ரூமில் வந்துட்டு விளக்கேற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் 6 மணிக்கு மேலே அம்மன் படத்தை தனியாக எடுத்து வச்சு அம்மனுக்கு உகந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் வந்துட்டு அங்கே வைக்கலாங்க. பூஜை ரூமில், அதாவது அந்த அம்மன் கிட்ட வந்துட்டு வைக்கலாம். கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த Varamahalakshmi பூஜை வந்துட்டு பெரிய அளவில் செய்யக்கூடிய பூஜை தான் இது. ஏன்னா இந்த பூஜையில் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, என்னெல்லாம் வைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு வந்துட்டு அடுத்த வருடம் அது டபுளாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன் நானுமே லாஸ்ட் இயர் வேண்டுனதே இதுதான். நான் இந்த தடவை வந்துட்டு இதில் வாடகை வீட்டில் செய்கிறேன். நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக என் சொந்த வீட்டை தான் செய்யணும் அப்படின்னு அம்மன்கிட்ட நான் வேண்டிட்டு செஞ்ச பூஜையில் இந்த இயர் வந்துட்டு உங்களுக்கே தெரியும் எப்படி எப்படின்னுட்டு. ஸோ என்ன நீங்கள் வேண்டுறீங்களோ நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டி கண்டிப்பாக அந்த பூஜை செய்யும்போது அது 200% அது நடக்கும். பூஜையை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு அம்மனுக்கு என்ன பிரசாதம் வைக்கிறது அப்படின்னு பார்த்துக்கலாம். உங்களால் முடிஞ்சால் நான் முன்னாடி சொன்ன போல தான் நிறைய வெரைட்டி ரைஸ் செஞ்சு வைங்க, நிறைய பழங்கள் வைங்க, எல்லாம் எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். எதுவுமே முடியலை அப்படின்னா அம்மனுக்கு பிடிச்ச கற்கண்டு சாதம் செஞ்சு வைங்க. கற்கண்டு சாதம் எப்படின்னா பாலில் வந்துட்டு பச்சரிசியை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சு பண்ணிக்கிறேன் வீடியோவில். பாலில் பச்சரிசியை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இது கூடவே கற்கண்டு நான் வந்துட்டு கொஞ்சமாக ஸ்வீட்னஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு பேக்கெட் மட்டும் கற்கண்டு ஆட் பண்ணி நல்லா அதை நான் கலரி கொடுத்துட்டேன். நான் பசும்பாலில் தான் வந்துட்டு சாமிக்கு பிரசாதம் செய்வேன். ஸோ பசும்பால் காய்ச்சி அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பச்சரிசி நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஆற ஆற ரொம்ப கெட்டி போடும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இலக்கி இருக்கும் சாதம். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நெய்யில் முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் வறுத்து நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான கற்கண்டு சாதம் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதுவே நீங்கள் ஒரு பவுலில் அம்மனுக்கு வந்துட்டு பிரசாதமாக வச்சுக்கலாம். இது கூட செய்ய நேரம் இல்லை, நான் வந்துட்டு வேலைக்கெலாம் போயிட்டு வரேன் அப்படின்னா நீங்கள் கற்கண்டு தண்ணியை ஒரு தட்டில் வச்சுட்டு ஏலக்காய் பச்சை கருப்பு இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வைங்க. நான் உங்களுக்கு அது முன்னாடியே காமிச்சிருக்கேன் பாருங்கள். கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பட்டை, விரலி மஞ்சள், அக்ஷய அரிசி, பச்சை கற்பூரம், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விதமான இயற்கையிலேயே வாசனை தரக்கூடிய ஒரு குணம் இருக்குங்க. இது நம்ம எங்கே ஒளிச்சு வச்சாலும் நம்ம அதை கரெக்டாக கெஸ் பண்ணிடலாம், இது இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அம்மன் வாசம் செய்கிற இடம்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு கண்டிப்பாக அம்மன் முன்னாடி இந்த ஒரு பிளேட் ரெடி பண்ணி வைக்க முடியலனாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு வந்துட்டு மெயினாக பச்சை கற்பூரம் வந்துட்டு அம்மன் கிட்டே வைங்க. அதுக்கப்புறம் விநாயகர் பிடிச்சி கண்டிப்பாக வைக்கணும். நம்மளுடைய முதற் கடவுள் இல்லையா, அவர் வந்துட்டு நம்ம வைக்கணும். நீங்கள் மஞ்சள் பிடிச்சி வச்சாலும் ஓகே தான். நான் வந்து நம்ம வீட்டில் சிலை இருந்துச்சு, நான் அதுதான் வச்சுருக்கேன். ஆனால் மஞ்சள் பிடிச்சி வைக்கிறது வந்துட்டு ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அம்மனுக்கு வந்துட்டு ஒரு தாம்பூல தட்டில் ப்ளவுஸ் பிட்டு புடவை வாங்க முடிஞ்சால் நீங்கள் தாராளமாக அம்மனுக்கு வந்துட்டு புடவை வாங்கி வைக்கலாம். இல்லாட்டி ப்ளவுஸ் பிட்டு, வளையல், தாலி கயிறு மெயினாக இருக்கணும். ஏன்னா இது நம்ம வந்துட்டு வரலட்சுமி விரதம் நோன்பு எடுக்கிறதே நம்ம கணவருக்காக தான் எடுப்போம். நம்ம தாலி பாக்கியம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான். ஒரு தட்டில் ப்ளவுஸ் பிட்டு, வளையல், மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, அதுக்கப்புறம் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, இந்த மாதிரி 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா நாணயம், பூக்கள், இதெல்லாமே நம்ம சிம்பிளாக அம்மன் கிட்ட வச்சுக்கலாம். இது வந்துட்டு நீங்களும் பயன்படுத்திக்கலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பயன்படுத்துறதுக்கு பதிலாக நீங்கள் வேறு யாருக்காவது கொடுக்குறது நல்லது. ஏன்னா நமக்கு தான் அது அப்படின்போது நமக்கு மைண்ட் செட் எல்லாமே எப்படி இருக்கும், கொஞ்சம் நல்ல கலராக நம்ம பார்த்து எடுத்துக்கோ, நம்ம தான் கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி நமக்கு மைண்ட் செட் ஆகிடும். ஸோ அது வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அது நீங்கள் வெளியில் யாருக்காவது தானம் கொடுக்குறது, கோவிலெலாம் போயிட்டு அங்கே யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறது நல்லது. ஒருத்தருக்கோ இல்லை 3 பேருக்கோ நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்கலாம். நீங்கள் யாருக்கு என்ன கொடுக்க போகிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் அம்மனுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அம்மன் வந்துட்டு சுமங்கலி பெண். ஒரு தாம்பூலத்தட்டை நம்ம அம்மன் கிட்ட தான் வைக்கணும். அங்கே அந்த படையலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் கோவிலில் கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ எல்லாத்தையும் வச்சாச்சா தாம்பூலத்தட்டு, அதுக்கப்புறம் அந்த வசீகரமான இருக்கக்கூடிய பொருட்கள், அம்மனுக்கு பிரசாதம், மெயினாக நெல்லிக்காய், அரைநெல்லிக்காய், அதுக்கப்புறம் விளக்கு, அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்பு. குலதெய்வ சொம்பில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சள், குங்குமம், லைட்டாக பச்சை கற்பூரம் இது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மன் குடிக்கக்கூடிய தண்ணியில் மஞ்சள் மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. விநாயகர் வச்சாச்சு. தாயாருடைய ஸ்டாச்சு இருந்தால் நீங்கள் வந்துட்டு அவங்க சிலையை வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து தாயாரும் வெங்கடாச்சலபதியும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு சிலை இருந்துச்சு. நான் வந்துட்டு ஒரு தாம்பூல தட்டில் அரிசி நிரப்பி அது மேலே அவங்கள வந்துட்டு உட்கார வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அம்மனுடைய படம், லக்ஷ்மி குபேர படம் இது. நான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் போது நான் இதை யூஸ் பண்ணிக்குவேன். மகாலட்சுமி பூஜை செய்யும் போது நான் வந்து இதை யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ 2 in 1 நான் வந்து இந்த படத்தை யூஸ் பண்ணிக்குவேன். மொத்தமாக இந்த மாதிரியே வாங்கியாச்சு. நமக்கு பூஜை வந்துட்டு ரொம்ப அழைப்பாக இருக்காது இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் அம்மன் படத்துக்கு தாமரை இருந்தால் நிறைய தாமரையெல்லாம் அலங்காரம் பண்ணுங்க. எனக்கு ஒன்று தான் நான் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு தாமரை வச்சு அதுக்கப்புறம் சாமந்தி பூக்களால் அம்மனை வந்து படத்தை நிரப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அப்படியே பூஜை செய்ய வேண்டியது தான். நாணயங்கள், குங்குமம், அதுக்கப்புறம் பூக்களால் நம்ம வந்துட்டு அர்ச்சனை செஞ்சுக்கலாம் அம்மனுக்கு. நான் வந்துட்டு கொஞ்சம் பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன். நாணயங்கள் 108, நம்ம இந்த 2 ருபி காயின் வரும் இல்லையா, அது எல்லாமே நான் வந்துட்டு 108 எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பூவெல்லாம் போட்டு அழகாக அலங்கரிச்சாச்சா. முதல்ல அம்மனுக்கு வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு தாலி செலுத்திடுங்க. நான் நம்ம படத்தில் ஆல்ரெடி தாலி இருக்குது. ஸோ நான் வந்து தாலி போடலை. நீங்கள் அம்மனுக்கு முதல்ல தாலி செலுத்திட்டு அதுக்கப்புறம் உங்கள் பூஜை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு பஞ்சகவ்ய சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு இதெல்லாம் ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த நல்ல வகை வகையான சாம்பிராணி நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். விளக்கு 2க்கு மேலே நம்ம எத்தனை விளக்கு வேணால் சாமிக்கு ஏற்றிக்கலாங்க. நல்லா நிறைய குத்து விளக்குலாம் நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா அப்படியே ஜகஜகன்னு இருப்பாங்க சாமி. அந்த அந்த தீப ஒளியில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ நான் வந்துட்டு இப்போதைக்கு ஒரு நடுவில் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன், சாரி கஜலட்சுமி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 சைடு சங்க சக்கரை விளக்கு மட்டும் தான் வச்சு நான் ஏற்றிருக்கேன். இன்னும் குத்து விளக்குலாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குத்து விளக்குலாம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு 2-3 நெய் விளக்காவது அதில் போடுங்க. நான் வந்துட்டு நடுவில் வச்சுக்கக்கூடிய கஜலட்சுமி விளக்கில் நெய் விட்டு தீபம் போட்டிருக்கேன். நெய் விளக்கு போட்டிங்கன்னா இன்னுமே அது வந்துட்டு ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ பூஜை பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். விளக்கேற்றியாச்சு. அம்மனுக்கு வந்துட்டு சாம்பிராணியாக காமிச்சு அங்கே வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு கணபதிக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். நான் பண்ணுற பூஜை எந்த விதமான தடங்களும் இல்லாமல் நான் வேண்டுற வேண்டுதல் வந்துட்டு அப்படியே நடக்கணும் அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நீங்கள் பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு அம்மனுக்கு நீங்கள் வந்துட்டு பூஜை பண்ணிக்கலாம். காயின் இருந்தால் ஒரு ஒரு காயினாக எடுத்து 108 போட்டிருக்க சொல்லி நீங்கள் வந்துட்டு சவுண்டு வர மாதிரி அந்த காயின் வந்துட்டு அந்த பாத்திரத்தில் விழுந்து சவுண்டு வர மாதிரி அந்த நாணய சத்தம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சத்தம் அம்மன் காதில் விழுற மாதிரி நல்லா நீங்கள் வந்துட்டு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நாணயத்தில் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது தான் நல்லது. நாணயங்கள் நமக்கு தனியாகவே கிடைக்கிது இந்த மாதிரி. ஸோ அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்துட்டு இதுதான் சேர்த்து வச்சுருப்பேன், எப்பவுமே இதுதான் பண்ணுவேன்றதால நான் அதை அப்படியே வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிறேன். குங்கும அர்ச்சனை நீங்கள் பண்ணிக்கலாங்க. மகாலட்சுமி அம்மன் 108 போற்றிகள், அஷ்டோத்திரம், நாமாவளி இது எல்லாமே நீங்கள் படிக்கலாம். மெயினாக கனகதாரா ஸ்தோத்திரம் அது நீங்கள் படிக்கலாம். எல்லாமே பாடி முடிச்சதுக்கப்புறம் அம்மனுக்கு தீபம் தூபம்லாம் காமிச்சு நல்லா மணி அடித்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பூக்களால் அம்மன் மேலே அப்படியே அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் வாங்கினதுக்கப்புறம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த வைபே வேறு மாதிரி இருக்கும். எதையோ சாதிச்சு எதையோ நமக்கு கிடைச்ச மாதிரி அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக நம்ம இருக்கிற மாதிரி நமக்கு மாறும். எனக்கு எப்பவுமே அப்படி தான் இருக்கும். மகாலட்சுமி பூஜை பண்ணதுக்கப்புறம் ஏதோ வீட்டில் வந்துட்டு நிறைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த வைப் வரணும். அந்த வைப் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எந்த விதமான எதுவுமே எந்த டென்ஷனும் மைண்டில் ஏற்றிக்காமல் ஐயோ இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படி சொல்கிறாங்க இதை பற்றியும் திங்க் பண்ணாதீங்க. உங்களுக்கு செய்யணும்னு நினச்சா நீங்கள் செய்யுங்க. நீங்கள் பெரிய அளவில் பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் செலவாகும் நமக்கு கண்டிப்பாக. சும்மா சிம்பிளாக வீட்டில் கூடிய மகாலட்சுமி படத்தை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பூ மட்டும் ஒரு 330 ரூபா 40 ரூபா ஆக போகுது. கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும், ஒரு 50 ரூபான்னு கூட வச்சுக்கலாமே. வச்சுட்டு ப்ளவுஸ் பிட்டு இந்த மாதிரி ஒரு 200 ரூபாய்க்குள்ளே நீங்கள் வந்துட்டு இந்த பூஜை பண்ணிடலாம். நான் வந்துட்டு குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்னென்ன ஃபுட்டு செய்ய போகிறீங்க, என்னென்ன எப்படி வைக்க போகிறீங்க, தாம்பூலம் எப்படி கொடுக்க போகிறீங்க, அதெல்லாமே உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான் கொஞ்சம் அமௌண்ட் வந்துட்டு ஏற செய்யும். பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா அது உங்கள் மைண்ட் செட். நீங்கள் எப்படி வந்துட்டு உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் வந்துட்டு நார்மலாக சிம்பிளாக பூஜை பண்ணிக்கலாம். எந்த ஒரு தப்பும் கிடையாது. அம்மன் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நீங்கள் கலசம் வச்சு பூஜை பண்ணுவீங்க. அதுதான் வந்துட்டு அந்த பூஜை நடக்கக்கூடிய ஒரு மாற்றமே. ஃபஸ்ட் டைம் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், கலசம் வைக்காம நான் வந்துட்டு பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே வந்துட்டு உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா? இப்போது இது வந்துட்டு ஒரு மெத்தடு. இன்னும் நம்ம எப்படி கலசம் வச்சு பூஜை பண்ணுறது, அதுக்கப்புறம் அம்மனை வீட்டுக்குள்ளே எப்படி அழைக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வந்துட்டு வரலக்ஷ்மி Varamahalakshmi பூஜை சீரீஸாகவே நான் கொண்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ஒரு சின்ன லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது பூஜை செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தூரம் வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப நன்றிகள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.